சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் அன்பார்ந்த அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே மக்கள் எவ்வளவு கொடுத்து இரண்டு அற்புதமான ராஜ்பவன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நடுவே ஒரு ஆளுநர் இந்திய அளவிலே தனி ஒரு மரியாதை ஆனா இங்க ஆட்சியில் இருக்கிறவங்க ஒரு சேருக்கு வந்தாங்க நாங்க அந்த சேர்ல அவர்கள் அவர்களுக்கு பிறகு அவருடைய மகனோ மகளோ அவர்களுக்கு பிறகு பேர குழந்தைகள் இப்ப ஃபைவ் ஜி ஐந்தாம் தமிழகத்தினுடைய நாற்காலி இருக்கு அந்த மாநிலத்தினுடைய முதல் குடிமகள் இரண்டு மாநிலத்தினுடைய முதல் குடிமகள் எல்லாரத்தையும் தூக்கி எரிந்து விட்டு ஒரு சாதாரண பெண்மணியாக தென் சென்னையில நம்முடைய வெற்றி வேட்பாளராக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகளே அவருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும் எந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு நான் பணி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அக்கறை இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வெற்றி வேட்பாளர் தென் சென்னை மக்களுக்கு அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் கிடைத்திருக்கின்றார் பெரிய அரசியல் பாரம்பரிய குடும்பம் அவங்களுடைய தந்தையை பத்தி தெரியும் தமிழகத்திலே ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் என்றால் அக்காவினுடைய தந்தையை போல் இருக்க வேண்டும் அதிலே அரசியல் பயின்றவர் அரசியல் பயின்றவர் பாரதிய ஜனதா கட்சியில நீண்ட காலமாக உறுப்பினராக இருந்து மருத்துவராக இருந்து படிப்படியாக ஒரு ஒரு பொறுப்பாக ஏனிப்படியை போல் ஏறி வந்த மாநிலத்தினுடைய தலைவராக பொழுது தாமரை மலர்ந்தே தீரும் என்கின்ற சொல்லுக்கு சொந்தக்காரன் எல்லோருக்கும் உத்வேகமும் நம்பிக்கையும் கொடுத்து தமிழகம் முழுவதுமே ஐந்து ஆண்டு காலம் சுற்றுப்பயணம் செய்து கட்சிக்கு உரம் போட்டு வளர்த்து ஒரு தனி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர்கள் ஒரு தனி ஒரு பெண்மணியாக இருந்து பிரதமருடைய அன்பையெல்லாம் பெற்று ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளராக இருந்து இன்னைக்கு ஒரு சாதாரண பெண்மணியாக நம்மோடு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி அதனால்தான் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் அக்ராவம் கொடுத்து வைத்தவர்கள் நாற்பது ஆண்டு காலம் இருந்த மண்ணிற்கு திரும்ப பணி செய்யக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு ஆண்டவன் அக்கா கொடுத்திருக்கிறார் நாற்பது ஆண்டு காலமாக இருந்த ஒரு சாதாரண பெண்மணி இடத்திற்கு சென்று மறுபடியும் சாதாரண பெண்மணியாக உங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறார் அதான் சகோதர சகோதரிகளே வெற்றி நிச்சயம் ஒரு உறுதி எந்த மாற்றுகிறது இல்லை இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு திருச்சென்னையினுடைய மக்கள் அன்புக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் விக்ட்ரி மார்ஜின் எந்த அளவுக்கு மார்ஜின்ல ஜெயிக்க வைக்க போறீங்க அப்படிங்கறத இன்னைக்கு கேள்வி எல்லா மக்களும் தமிழ் சேர்க்க வந்து விட்டார்கள் நாங்கள் வாக்களிக்க போகின்றோம் அக்காவை பொறுத்தவரை மாற்று கட்சி நண்பர்களும் வாக்களிக்க காத்திருக்கின்றார்கள் நம்ம மறந்து விடக்கூடாது தமிழக அரசியல்ல ஒரு புதிய சரித்திரமாக இருக்க போகிறது மாற்று கட்சி நண்பர்கள் இந்த கட்சி தாங்க ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்களுடைய வாக்கு மோடி ஐயாவுக்கும் தமிழிசை அக்காவுக்கும் இங்கே வாக்கு போட போறோம் எந்த கட்சி என்று பார்க்க போவதில்லை சித்தாந்தம் பார்க்க போவதில்லை தாமரை சின்னத்தை பார்க்க போகின்றோம் என்று இன்னைக்கு நான் இரண்டு மூன்று விஷயத்தை மட்டும் உங்களிடம் வைக்க விரும்புகின்றேன் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போற எம்பி என்பவர் இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பி ல ஒரு மிக வலிமையான ஒரு எம்பி தென்சென்னை கிடைக்கப் போறாங்க ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனை எல்லாம் தீர்க்க தெரிந்தவருக்கு ஒரு பாராளுமன்றத்தினுடைய தொகுதியினுடைய பிரச்சனை தீர்க்க தெரியாதுங்களா பெண் சென்னை ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடிய தொகுதி மழை வந்தால் வெள்ளத்திலே மூழ்கக்கூடிய ஒரு பகுதியாக மாற்றி வைத்திருக்கின்றார் இந்த முறை திமுக தேர்தல் அறிக்கையை பார்க்கும்போது பார்த்தேன் இலவசமா கொடுக்கிறாங்களான்னு செக் பண்ணுங்க தேர்தல் அறிக்கையை திருப்பி பார்த்தேன் ஆனா இன்னைக்கு தமிழிசை அக்கா அவர்கள் தான் நமக்கு படகு தமிழிசை அக்கா அவர்கள் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு மருந்து தமிழிசை அக்கா அவர்கள் தான் தென் சென்னை இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு பாலம் பார்க்கலாம் மருந்தாக பார்க்கலாம் எப்படி பார்த்தாலும் கூட உங்களுடைய வெற்றி பெறக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அதை நிவர்த்தி செய்வார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது அதனால்தான் அலை கடலாக திரண்டிருக்கின்றோம் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு சகோதரர்கள் வந்திருக்கின்றார் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக அவர்களுக்கு நன்றில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு இங்க வந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சி இன்னைக்கு அவங்களுடைய வேட்பாளர்கள் களத்தில் நிற்பது போல் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் தென் செம்மை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வெற்றி பெற செய்து விட்டுத்தான் உங்களுக்கு ஓய்வு என்று உறுதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய அமைப்புச் செயலாளர் ஐயா தயாரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்கள் நன்றி வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் முத்துக்குமார் தமிழ் மாநில காங்கிரஸ் மக்கள் தலைவர் மூப்பனார் ஐயாவுடைய வாழுகின்ற காமராஜாக இருக்கக்கூடிய ஜி கே வாசன் ஐயாவுடைய போர் படை தளபதிகள் வந்திருக்கின்றார்கள் அவருடைய தளபதியாக மாவட்ட தலைவர் அண்ணன் சத்யநாராயணன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மன்னன் டி டிவி தினகரன் அவருடைய போறுப்படை தளபதிகள் வந்திருக்கின்றார்கள் அவர்கள் சார்பாக வந்திருக்கக்கூடிய முன்னாள் இந்த நகர் மன்றத்தினுடைய உறுப்பினர் மாவட்ட செயலாளர் விதுபாலன் அவர்கள் நன்றியை தெரிவித்து ஓ பி எஸ் அணி அவர்களுடைய எல்லா ஆற்றில் மிகுந்த தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் எம் எம் பாபு அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இந்த தொகுதியை உரம் போட்டு நீங்கள் வளர்த்திருக்கின்றீர்கள் காலம் காலமாக வளர்த்திருக்கின்றீர்கள் மிக முக்கிய தலைவர்கள் மட்டுமே இந்த தொகுதியில் உங்களுடைய உழைப்பை போட்டு இன்னைக்கு அவர்களை வெற்றி பெற செய்வதே தலையாய கடமை என்று இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் மிக முக்கியமாக இந்த பாராளுமன்றத்தினுடைய அமைப்பாளர் கருண்நாகராஜன் அவர்கள் கருணராஜநாதன் அவர்கள் இந்த தொகுதியை உடம்போற்று வளர்த்து தொண்டர்களோடு சேர்ந்து வளர்த்து இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை பேர ஒரு நல்ல தலைவர் நமக்கு கிடைக்கும் பொழுது தொகுதியினுடைய பரிமாண வளர்ச்சி அக்கா மாற்ற போறாங்க என்று தெரிந்த பொழுது ஒரு தொண்டராக வேலை செய்து களத்தில் இருக்கின்றார் அண்ணன் கருணாவராஜன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து கரேத்திய தியாகராஜன் அவர்கள் நீலாங்கரை மூனுசாமி அவர்கள் சம்பத் சம்பத்தக்கா நம்முடைய உமானந்த அக்கா நம்முடைய ஆற்றல் மிகுந்த கவுன்சிலர் அக்கா நிக்கிறாங்க அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து நம்முடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர் காளியாசுரன் அவர்கள் நன்றியை தெரிவித்து மாவட்ட பொதுச் செயலர் வழக்கறிஞர் பிரேமானந்த் அவர்கள்ம்பாக்கத்தினுடைய சட்டமன்ற அமைப்பாளர் மன்றை தலைவர் அண்ணன் சிவம் மணிகண்டன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து சகோதரர்களே ஒரு விஷயத்தை நம்முடைய எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன் இருபது நாட்கள் நாம் அக்காக்கு வேலை செஞ்சாத்தான் அக்காவுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தாத்தான் ஐந்து வருடங்கள் அக்கா கிட்ட நம்ம வேலை வாங்க முடியும் என்பதை நீங்கள் மறந்து விடாது ஒரு கவர்னர் சாதாரண பெண்மணியா வந்திருக்கிறார் உரிமையோடு எப்படி நீங்க கேட்பீங்க இருபது நாட்கள் நாம் வேலை செய்ய வேண்டும் இவ்வளவு பெரிய தொகுதி ஒரு பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய அக்கா போய் எல்லா மக்களை பார்க்க முடியுங்களா எல்லோரையும் கையெடுத்து கும்பிட முடியுமா எல்லாருக்கும் கிட்டே அக்காவை பத்தி எதற்காக இங்க நிற்கிறாங்க மோடி ஐயா எதற்காக நாடாளு இடங்களை தாண்டி வர வேண்டும் என்று சொல்ல முடியுங்களா முடியா இவ்வளவு பெரிய நகரம் நிறைய மக்கள் இருக்கக்கூடிய நகரம் அதனால் இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டரும் நீங்கள் தான் பாரத பிரதமர் மோடி நீங்கள் தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நீங்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய உறுப்பினர் எல்லா வீடு இருந்தீங்கய்யா நீங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க எல்லா சகோதரர்கிட்ட நான் கேட்கக்கூடிய அம்பான வேண்டுகோள் இதுவரை பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போடாத நூறு பேர்த்த நீங்க ஒருவரையும் வாக்களிக்க செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறோம் இத்தனை நண்பர்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு பேருங்க இருபது நாள் ஒருவர் நூறு பேர் இதுவரை தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்காத நீங்க போய் பேசுனீங்க நான் அற்புதமான வேட்பாளர் களத்துல வேட்பாளருக்கு போட்டியே இல்லை வேட்பாளருக்கு வெளியவே வராத பாராளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் மக்களுக்காக பணி செய்வதற்காக செய்திருக்கக்கூடிய பணியை தூக்கி எரிந்துவிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய இவருக்கு போட்டியாளர் யாரும் இல்லை ஆனால் தயவு செய்த இவர்களை போட்டியாளர்களோடு அழைத்து விடாது இவருக்கு போட்டிய சென்னை நகரத்தை வரவிடாமல் யார் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களோடு அக்காக்கு போட்டி மழை வரும் பொழுது வெள்ளை வருது இல்லைங்களா அதே அக்காக்கு போட்டி சென்னை மக்கள் ஏழைகள் இருக்கின்றார்கள் என்றா தொடர்ந்து ஏழைகளாக வச்சிருக்கிறாங்களா அவங்களோட அக்காக்கு போட்டி ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் சதி செய்து பாரதிய ஜனதா கட்சி வளரவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் என்றால் அவர்களோட அக்காவுக்கு போட்டி நான் அக்காவை தயவு செய்து மற்ற வேட்பாளர்களோடு நீங்கள் போட்டி போட வைத்து விடாதீர்கள் அவருடைய இலக்கு பெரிது கனவு பெரிது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு பெரிது கனவு தென் சென்னையை அடியோடு மாற்றுவதற்காக களமிறங்கியிருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினராக அரசு கொடுக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பொறுப்புகளுக்காக வரலீங்க முழுமையாக ஐந்து ஆண்டுகள் நீங்க கொடுத்து பாருங்க ஐந்து ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் யாரோருக்கும் நம்ம கொடுத்துட்டோம் ஐயா படித்தவர்கள் பண்பாக இருக்கிறீங்க ஐந்து ஆண்டு தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் கேட்கிறார் அஞ்சு வருஷம் முழுமையாக இதை மாற்றி காட்டுகின்றோம் முழுமையாக தென்சென்னையை பொறுத்தவரை மலை வந்தால் எப்படி வெள்ளம் வந்துடும் பார்த்திடலாம் எத்தனாயிரம் கோடி வேண்டும் மக்கள் கொண்டு வரப் போகின்றார் மக்களுக்கு என்னென்ன அடிப்படை பிரச்சனை இருக்கு தீர்க்க போறார் ஆனால் நீங்கள் நினைக்க வேண்டும் ஒரு அற்புதமான அடிக்கடி கிடைக்காத எப்பவாவது கிடைக்கக்கூடிய இது போன்ற ஒரு வேட்பாடு இப்ப நமக்கு கிடைத்திருக்கின்றார் நம்மை நம்பி வந்திருக்கிறார் நம்பி வந்திருக்கின்றார் நம்பி வந்திருக்கின்றார் தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இருந்தும் கூட நம்மை நம்பி தென் வந்திருக்கின்றார்கள் வெற்றி வாய்ப்பை பார்த்தெல்லாம் வரலை அவர்களுக்கு தெரியும் எங்கே என்றாலும் கூட சேவை செய்கின்ற நோக்கத்துல வந்திருக்கிறான் அதனால் வெற்றி உறுதியாக இருந்தாலும் கூட இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு அது வெற்றியாக இருக்க வேண்டும் இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு ஆளுநர் பதவியை விட்டுட்டு போனா இப்படிப்பட்ட மரியாதை மக்கள் கொடுத்து ஒரு சாமானிய பெண்மனைக்கு என்கின்ற உரத்த செய்தியை தென் சென்னையில் இருந்து நீங்கள் சொல்ல வேண்டும் என்கின்ற அம்பான வேண்டுகோளை வைத்து அடுத்த இருபது நாட்கள் ஒரு ஒரு வீடும் ஏறி இறங்கி ஐம்பது நாளைக்கு அஞ்சு வாக்கு சொன்னா இருபது நாள் நூறு வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடாத நீங்க மனசு வச்சீங்கன்னா சாதாரணமா ஐம்பது வாக்கு வரை போக முடியும் காலையில நான்கு மணி நேரம் சாயந்திரம் நான்கு மணி நேரம் கடமையா பண்ணுங்க கடமையாக செய்யுங்கள் இந்திய நாட்டிற்காக பண்ணுங்க மோடி ஐயாவுக்காக பண்ணுங்க ஐயா பெரியோர்களே தாய்மார்களே மோடி ஐயாவுக்காக பண்ணுங்க நான்கு மணி நேரம் சாலையோரத்துல நம்முடைய சகோதர சகோதரிகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க முதன் முதலாக ஆறாயிரம் பிரதமர் வந்துதான் என்னங்கம்மா கஷ்டம் உங்களுக்கு சுவநிதி வேண்டுமா நான் இருக்கின்றேன் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறேன் சென்னையில எத்தனை சகோதர சகோதரிகள் சுவநிதி திட்டம் மூலமாக சாலையோட வியாபாரிகள் வட்டி இல்லாம பத்தாயிரம் ரூபாய் வாங்கிருக்கான் போய் பாத்து பேசணும் சென்னையில இன்னும் அடிப்படையில வீடு இல்லாத மக்கள் இருக்கிறாங்க கான்கிரீட் வீடு இல்லை தமிழகத்தில் ஆறு புள்ளி ஆறு சதவீத மக்கள் இந்தியாவுடைய மக்கள் தொகை தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய வீடு சதவீதம் தவறு யாரு மேல இருக்குதுங்க கொடுப்பதற்கு மோடி இருந்தால் தடுப்பதற்கு திமுக மக்கள் தொகைக்கு எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் வீடு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம் சென்னை பகுதியில தென் சென்னை பகுதியில காங்கிரீட் வீடு இல்லாம யார் இருந்தாலும் கூட அவர்களுக்கு கான்கிரீட் வீடு மோடி வீடு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் போது இவர்கள் தடுத்துக் கொண்டிருக்கின்றார் பயனாளிகள் இல்லைங்க வேண்டாம் அவர்களுக்கு முன்னேற்றம் வந்துட்டா மக்கள் யோசிச்சு ஓட்டு போட்டுருவாங்க முன்னேற்றம் வரக்கூடாது என்பதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள் அதாவது சகோதர சகோதரிகளே அருமையான வாய்ப்பு நமக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சென்னை நகரத்தினுடைய தலையகத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு சென்னைக்கு செய்யவே இல்லைன்னு ஒரு கும்பல் பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி கொண்டு தரிகின்றார்கள் சென்னைக்கு மோடியா எதுவுமே செய்யலை சென்னைக்கு மட்டுமே உங்களுக்கு தெரியும் விமான நிலையத்தினுடைய புதிய விமான நிலையத்திற்காக ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி மெட்ரோ ரயில் திட்டம் ஒன் ப்ராஜெக்ட் ஒன்பதாயிரம் கோடி சென்னை பெங்களூரு விரைவு சாலை உட்பட முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தான் அவன் அடிக்கல் நாத்துனாங்க சமீபத்தில் இருபதாயிரம் கோடி மறுபடியும் சென்னைக்காக திட்டங்களை கொடுத்தாங்க சென்னை மதுரவாயில் மேம்பால பணிக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மோடியா கொடுத்தாங்க சென்னையிலிருந்து தொடங்கும் கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்க பணிகளுக்கு மூன்றாயிரம் சென்னைக்கு மட்டுமே தமிழகத்தில் முத்ரா பதிமூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு கோடி வெள்ள பாதிப்பிலிருந்து பாருங்க ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபா வாங்கின சில பேர் நம்ம இருக்கு ஆறாயிரம் ரூபாய் இந்த ஆறாயிரம் ரூபாய் முழுவதுமாக ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மத்திய அரசனுடைய பணங்க ஸ்டாலின் ஐயா அந்த வெறும் கவர் மட்டும் தவறுதான் ஸ்டாலின் ஐயா ஆனா எங்கேயும் போய் நாங்க பெருமை பீத்துக்கிறோமா நாங்கதான் பணம் கொடுத்த சொல்ல மாட்டோம் அது உங்கள் பணம் உங்கள் பணத்தை உங்களிடம் கொடுப்பதற்கு பெருமை பீத்துவதற்கு நாங்கள் யார் ரேஷன் கடையில போய் ரேஷன் அரிசி வாங்குனீங்கன்னா மஞ்சப்பை அவங்களது அரிசி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதனால் சகோதர சகோதரிகள் மக்கள்கிட்ட இருபது நாள் நீங்க எடுத்து சொல்லணும் மக்களுக்கு எடுத்து சொல்லணும் பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கலையாமா பேரிடர் நிவாரண நிதி இருக்கக்கூடிய பணத்தை செலவு செய்யல எப்படிங்க ஸ்டாலின் எப்படி போனாங்க சும்மா டெல்லி இந்தி கூட்டணி மீட்டிங்க்கு போனாங்க போற போக்கில் பிரதமர்கிட்ட நேரம் கேட்டாங்க பிரதமர் எவ்வளவு பெரிய மனிதர் போற போக்கில் நேரம் கேட்கிறாரு அவருக்கும் நேரம் கொடுக்கிறார் பிரதமர் ரொம்ப நல்லவரா இருக்கிறார் அதுல போய் போற போக்கில் ஒரு முப்பதாயிரம் கோடி கொடுங்க எதுக்கு கேட்கிறாங்க எதுக்கு கேட்கறீங்க யாராஜ் வந்து பார்த்தாங்க ஆனால் சகோதர சகோதரிகளை நாம் யாருக்கும் எங்கேயும் கூட எந்த குறையும் வைக்கல எவ்வளவு பணம் தேவையோ வந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு நீங்க ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் இன்னும் பணம் இருக்கிறது தீரவில்லை ஆனா கோபாலபுரத்தினுடைய கஜானாவை நிரப்பதற்கு பணம் கொடுக்க முடியாத சகோதர சகோதரி அதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மக்களுடைய வரிப்பணம் அதற்காக இல்லை ஆனால் நன்றாக புரிந்து கொண்டு எல்லா மக்கள்கிட்டையும் அடுத்த இருபது நாட்கள் நீங்க பேசி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வரலாறு காணாத வெற்றி சிங்கார சென்னைன்னு சொல்லி சிங்கிங் சென்னை பண்ணி வச்சிருக்கிறான் சிங்கிங் சென்னை

இன்னைக்கு தமிழிசைக்கா வந்து கேள்வி கேட்பாங்க கூவத்தை பத்தி கேட்பாங்கன்னு புது மாடல் அடையாறு ஆத்த சுத்தப்படுத்துறாங்களா அப்பா கூவம் இன்னைக்கு அடையாறு எங்கேயும் இல்லாத அநியாயம் போன ஆண்டு சுத்தப்படுத்துவதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்த ஆண்டு சுத்தப்படுத்துவதற்கு மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு கோடி என்னங்க அடையாறு மொத்தமா மூவாயிரம் கோடி என்னதாங்க ஏ பண்றீங்க இத்தனை பொய்களை சொல்லி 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 இங்கே நடந்து கொண்டிருக்கின்றார் சகோதர சகோதரிகளை எனக்கு தமிழர் சேர்க்காவுடைய சொந்தக்காரங்கள் யார் நான் மோடியினுடைய குடும்பம் ஸ்டாலின் கஞ்சா ஒரு தாயும் மன்னிக்க கூடாது தாய்மார்கள் நீங்க மன்னிக்க கூடாதுங்க மோடி ஐயா சென்னையில உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்கிறான் இந்த கஞ்சா புழக்கத்தை நாங்கள் பார்த்துக் கொள்ளுகின்றோம் என்று சொல்லிவிட்டு போயிருக்கின்றார்கள் மோடி ஐயா பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் மோடி ஐயாவுடைய பார்வையாக சென்னைக்கு இருக்கக்கூடிய தமிழிசை அக்கா அவர்களை நீங்கள் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை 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 ஏப்ரல் பத்தொன்பது நீங்கள் பெற வேண்டிய வாக்கு ஒரு நாளைக்கு ஐந்து மொத்தமாக நூறு